Okay okay bro.
I like you பிடிச்சிருக்கு.
எந்த லைக்கை சொல்கிறீங்க?
I like யூனா பிடிச்சிருக்காங்க.
சில்ட்ரன்ஸ்லாம் காமிக்க முடியாது வாசுதேவன் ப்ரோ. ஒரு நிமிஷம். வேணாம் வேணாம் பாப்பா.
தூக்கம்.
சாலமன் ப்ரோ வாங்க. ஹாய் ப்ரோ. அக்கா பாய்க்கா, தூக்கம் வருதுக்கா. ஓகே கோபிநாதன் ப்ரோ, கிளம்புங்க. நானும் இப்போ கிளம்பிடுவேன் ஒரு 2-3 நிமிஷத்தில். ஹாய் ஹாய் வாசு ப்ரோ, என்னாச்சு? எதுவும் ஆளே ப்ரோ சொல்லுங்க. தேவாண்ணா இருக்கீங்களா?
நேராக பேசுவாங்க.
பாலகிருஷ்ணன் அண்ணா வாங்கண்ணா. ஹாய்மா, இரவு வணக்கம் சொல்கிறீங்க. இரவு வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? இருக்கேன்டா கீதா. அப்படியா வேல்முருகன் எஸ்ஸா? Okay. Say my name Joy Joy ப்ளீஸா? வேணாம் வேணாம்.
சாப்பிட்டாச்சாமா? மாம்ச காணோம். இருக்காங்க அண்ணா, பாலகிருஷ்ணன் அண்ணா இருக்காங்க அண்ணா. என்ன ஆச்சு உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? வயசு கம்மியா? ஆமா, டயர்டா இருக்குது.
ஏசி ஆஃப் பண்றா.
ஆமா ஆமா, காசிராஜன் ப்ரோ. ஆமா, இன்னைக்கு ரொம்ப வேலை, ஒரே அலைச்சல். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதனால இன்னைக்கு ஹெவி ஒர்க்கு. ரீல்ஸ்லாம் போடல. சரி கொஞ்ச நேரம் லைவாவது போட்டு போகலான்னு வந்தேன் நான். ரொம்ப டயர்டாக தூக்கத்தை அடக்கிட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். காலையில் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக வேலை. ஆட்டல பாப்பா.
நானே கஷ்டப்பட்டு இருக்கேன், நீ வேற உன் கையை பக்கம் வச்சுட்டு இருக்க.
ஆ
கையை வைக்க தெரியாம வச்சுட்டு இருக்காங்க. இப்படி வச்சுட்டு இப்படி வைக்க சொன்னா இப்படி வச்சுட்டு இருக்க.
ஹலோ ஹாய். இப்படியா? ம்.
இப்படி வைக்க சொல்றேன், இப்படி வச்சுட்டு.
பாப்பா எனக்கு நானே போட்டுக்கிறேன் பாப்பா. சுகமா சுகமா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே, யாரா இருக்கீங்க? பாய், லைவ் முடிச்சுக்கலாமா? தேவாண்ணா யாரா இருக்கீங்க? எந்தெந்த அண்ணா இருக்கீங்க? நாளைக்கு போடுறேன் ஃப்ரீ ஆயிட்டு, ஓகேவா? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? ஓகே பாய், எல்லாருக்கும் குட் நைட் பாய். தேவாண்ணா இருக்கீங்களா அண்ணா?